1, 2, 3, 4.
Hi hello வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னன்னாக்கா ஈரல், அதுவும் ஆட்டு ஈரல் கிடையாதுங்க, கோழியினுடைய ஈரல். இது பெரும்பாலும் நிறைய பேர் யாரும் அதை விரும்பி சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா நானே அது மாதிரி தான் இருந்தேன். ஆனால் சமீபத்தில் தான் வந்து அந்த கோழி ஈரல் வந்து சாப்பிட ஆரம்பித்தேன் நான். இன்னொன்று வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். ஏன்னா மட்டன் விலை தான் கிடு கிடு கிடுன்னு ஏறிக்கிட்டே போகுது. அப்போது நமக்கு அந்த ஆட்டு ஈரலுடைய சத்து நமக்கு வந்து கோழி ஈரல் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை விட நம்ம பெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா அந்த கோழி ஈரல் வந்து நம்ம சொல்லலாம். இந்த ரத்த அணுக்கள், சிவப்பு அணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்க இது அடிக்கடி வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் சாப்பிடலாம். அதுக்குன்னு தினம் சாப்பிடணுமான்னு கேட்டால் தினம் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு 2-3 நாள் சாப்பிட்டிங்கன்னா போதும். ஒரு 100 கிராம் அந்த அளவுக்கு சாப்பிட்டாலே போதும். சரி வாங்க, எவ்வளவு ஈஸியாக செய்யலாம் அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொரு முக்கியமான ஒரு டிப்ஸும் சொல்லிடுறேன் நான். இந்த வயிறு லூஸ் மோஷன் ஆகி வயிறு ஒரு மாதிரி என்ன சாப்பிட்டாலும் வயிற்றுல நிற்காம ஒரு மாதிரி போகும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஈரல் செஞ்சு சாப்பிட்டீங்கனாக்கா உடனே நிற்கும். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என் கசின் வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சு. அப்போ தான் சொன்னாங்க, இல்லைப்பா எனக்கு இந்த மாதிரி கோழி ஈரல் வந்து பண்ணி கொடு, எனக்கு இது மாதிரி நான் அந்த ஆச்சுன்னா நான் அப்படி தான் வாங்கி செஞ்சு சாப்பிடுவேன், எனக்கு உடனே நின்றுடும் அப்படின்னாங்க. சரி, நான் அவங்களுக்காகவே வாங்கி செஞ்சு கொடுத்தேன். உண்மையிலே வந்து முத நாள் அவ்வளோ டயர்டாக இருந்தாங்க. அந்த மறுநாள் செஞ்சு கொடுத்தா வேறு எதுவுமே அவங்க சாப்பிடவே இல்லை. ஈவன் ஒரு இட்லி சாப்பிடுங்கன்னு சொன்னால் கூட கேட்கவே இல்லை. இதை செஞ்சு கொடுத்தா சுட சுட வெறும் வாயிலே ஒரு 100 கிராம் அளவுக்கு அப்படி சாப்பிட்ருப்பாங்க. 2 ஹவரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்டிவ் ஆகிட்டாங்க. அந்த வயிறு அப்செட் எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இன்னொன்று வந்து மறுநாள் பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இது கண்ணால் பார்த்ததுனால உங்களோட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி யாராவது இந்த மாதிரி ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ்லேயும் பதிவு பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு அது உதவியாக இருக்கும். சரி வாங்க, எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து இந்த கோழி ஈரலை வந்து சுவையாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சு சாப்பிட முடியுன்றதை பார்க்கலாம். வாங்க வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழி ஈரல் வந்து நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் மஞ்சள் பொடியில் ஊற வச்சு நல்லா சுத்தமாக அலசி எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கல்லீரல் ஒரு 2-3 பீஸ் இருந்தது, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை அப்படியே போட்டுடுவோம். ஓகேவா? இது இன்னும் ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் போடலாம். எப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து சீப்பாக இருக்கோ அந்த சமயத்துலலாம் நீங்கள் சின்ன வெங்காயத்தை சமையலில் பயன்படுத்துங்க. ஓகேவா? இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் போடுறேன். இப்போ அடுத்தது வந்து நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம்.
அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து போடுங்க, பத்தலைனா கூட நம்ம ரெண்டாவது போட்டுக்கலாம். அப்புறம் மிளகாத்தூள். இது வந்து வெறும் மிளகாவும் தனியாவும் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள். காரம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கங்க. நம்ம இதில் மிளகுத்தூளும் நம்ம ஆட் பண்ணுவோம். ஆனால் இப்போ மிளகுத்தூள் இப்போ ஆட் பண்ண வேணாம், இறக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஆட் பண்ணிப்போம். அப்புறம் இதில் நல்லெண்ணெய், சமையலுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துறது மிக சிறந்தது. அது அவங்கவுங்க பட்ஜெட்டை பொறுத்து. இப்போது இதில் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி, அவ்வளவே தாங்க. இப்போ அதை விட முக்கியமான ஒரு விஷயம், எங்கடா லைட்டரை காணோம்,
பக்கத்துலேயே வயிறாக்கு வெந்துக்கிட்டு இருக்கேன்.
அடுப்பை பற்ற வச்சிடணும் முக்கியமாக, அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை எல்லாத்தையும் எல்லா பக்கமும் நீங்கள் வதக்க வேண்டாம், கொல்ல வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாங்க. அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கோம். ஓ, ஒரு பீஸு சரியாக கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். ஸோ அந்த கல்லீரல் இதை கட் பண்ணி கையோடு இதில் ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம இதில் ஒரு மூடியை போட்டு அப்படியே விட்டுருவோம். மிதமான தீயில, ரொம்ப கம்மியாகவும் வேண்டாம், ரொம்ப ஹையும் வேணாம். ஏன்னா ரொம்ப ஹையாக இருந்ததுன்னா நம்ம தண்ணி குறைவாக தானே வச்சுருக்கோம், தண்ணி சுண்டுடும், கறி வேகாது. அந்த மிதமான தீயில இருந்ததுன்னா கறியும் வேகும், நமக்கு ஓரளவுக்கு பெரட்டின மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி வந்து கிரேவி வேணுன்றவங்க கொஞ்சம் வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம் ஜாஸ்தி. மற்றபடி எந்த மசாலாவும் தேவையில்லைங்க. வெறும் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், அவ்வளோதாங்க. எண்ணெய் இதை போட்டு அப்படியே விட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கும். எப்படி வேகுதுன்னு பார்க்கலாம். அற்புதமாக வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம திருப்பியும் மூடி விட்டுறலாம். தண்ணி கொஞ்சம் ரெடியூஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம கரண்டியை போட்டு கிளறி விடுவோம். பார்க்கலாம். ஓ, அற்புதமாயிட்டாங்க. இப்போ வந்து நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணிடலாம். மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு கோழி ஈரல் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு கிரேவி வேணான்றதுனால இப்போ நான் ட்ரையாக பண்ணுறேன். உங்களுக்கு கிரேவி வேணும்னா கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியும் கொஞ்சம் கூட வச்சுட்டு அது அந்த தொக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். இப்போது கருவேப்பிலை வந்து நம்ம லாஸ்ட்டில் போட்டுட்டு நம்ம அது பிரட்டும் போது ஒரு அற்புதமான ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்குங்க. ஈரல் இந்த மாதிரி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் கடாயில் சாதத்தை போட்டு பரட்டி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நம்மளுடைய சூப்பர் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமான ஈரல் வறுவல் ரெடி. சுட சுட செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.